ஹலோ ஆல், Biggboss லைவ்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். விஜே பார்வன் டீம் வந்து இப்போது ஒரு செமையான பிளான் போட்டிருக்காங்க. எப்படியாவது இந்த ரெட்ரோ டீமை வந்து திசை திருப்பி நெக்லஸை தூக்கிடலாம்னு சொல்லிட்டு செமையாக கலாய்ச்சிட்டு இருக்காங்க. டெமோவும் பார்வும் சேர்ந்து, சாரி நத்தக்கண்ணியில், ஸோ டெமோவும் நத்தக்கண்ணியும் சேர்ந்து வந்து எல்லாரையும் கலாய்ச்சிட்டே இருக்காங்க. அப்படியாவது கலாய்ச்சா இவங்க ஏதாவது ஒரு விதத்தில் வந்து டென்ஷன் ஆவாங்க. ஸோ அந்த டைமில் நெக்லஸை தூக்கிடலாம், அதுதான் வந்து இவங்களுடைய பிளானு. ஆனால் இந்த பிளானில் வந்து சிக்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே தான். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கேரக்டராக இருந்த வரைக்கும் வாயை திறக்கல, சைலண்டாக இருந்தார். ஸோ இன்றைக்கி வந்து டாஸ்கில் இருந்து எஃப்ஜே சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்லிட்டு எல்லோரும் ஓட் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்க. ஸோ இப்போ வந்து தலைக்கு வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு. இவர் வந்து இப்போ நல்லா ஃப்ரீயாக பாட்டு பாடுறாரு, டான்ஸ் ஆடுறாரு, கலாய்க்கிறாரு. ஸோ இவ்வளோ நாள் இந்த பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்குக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலையா, ஸோ அவருக்கு நான் தோணுது தான் பண்ணுவேன் அந்த மாதிரி ஒரு இதில் வந்து எஃப்ஜே பண்ணிட்டுருக்காங்க. எஃப்ஜே பண்ணுற இந்த செயல் வந்து பிக் பாஸ்க்கு எதிரானது நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அந்த வீட்டில் ஒருத்தர் கூட வந்து கேட்கறதுக்கு துப்பில்லையான்னு கேட்குறேன். பாரு வந்து அடிக்கடி கேட்டுன்னு இருக்காங்க. ரெண்டு நாளாக சும்மா இருந்த நீங்கள் ஏங்க இப்போ வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக விஜய் சேதுபதி இந்த வாரம் இதை பற்றி கேட்கணும், ஏன் வந்து பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்குக்கு மரியாதை இல்லாமல் நீங்கள் பண்ணுறது. அது மட்டும் இல்லை, இந்த வாரம் வந்து சார் வந்து ரொம்ப கீழே தான் இருக்கார். ஏன்னா ஓட்டிங்கில் வந்து ரொம்ப கம்மியான வாக்குகள் தான் வந்துட்டுருக்கு. அப்புறம் எல்லா பொண்ணுங்களும் ஏமாத்தினா அப்புறம் ஓட்டு வருமா? சரி, இப்போது விஜய் பார்வன் டீம் எல்லாருமே வந்து செம்மையாக வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து இவரும் வந்து உடஞ்சி அப்படியே இவரும் வந்து எசப்பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு நல்லா வந்து பாட்டு பாடுறாரு. ஸோ பாரு வந்து கேட்குறாங்க, ஏன்பா இந்த ரெண்டு நாள் இல்லாத வாய் இப்போ பேசுகிறாங்க, இப்போ பாடுறாங்க, இப்போ வந்து டாஸ்க் இல்லை அதனால தானே பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பார்வதி வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது இந்த எஃப்ஜே வந்து ஒரு பாட்டு பாடுறாங்க. ஓகே, பாட்டெல்லாம் சூப்பராக தான் இருக்குது, அதெல்லாம் நான் இதெல்லாம் சொல்ல மாட்டேன். அது பாடின உடனே வந்து பிரஜின் ஒரு விஷயம் பண்ணார். பிரஜின் எழுந்து நின்று கையடிக்கிறாராம். சூப்பரில். ஏன்னா இவர் கூட கேட்டிருக்கலாமே, ஏன்டா எஃப்ஜே இது நீ இப்படி பண்ணாதடா, பிக் பாஸே வந்து கோவத்தில் இருக்காரு, அவருக்கு மதிப்பு இல்லாத மாதிரி தான் நீ வந்து பண்ணிட்டுருக்க, நீ டாஸ்கில் பெர்ஃபார்ம் பண்ணல, அப்புறம் ஏன் இப்போ பாடுறேன்னு கேட்டு அதை விட்டுட்டு இந்த பீஸ் என்ன பண்ணியிருக்கு, எஃப்ஜேக்கு வந்து மரியாதை கொடுக்குறாராம், நல்லா பாடணுன்னு சொல்லிட்டு கை தட்டுறாங்க. இது ரொம்ப அவசியம். ஒருவேளை விஜிஎஸ் வந்து இந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ணுறாருன்னா இப்படி கேட்டு வரல பிரச்சனை, ஏய் அந்த ஆள் வந்து ரெண்டு நாளாக பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்கு மதிப்பே இல்லை, பிக் பாஸ் மதிக்கவே இல்லாமல் வாய் திறக்காம டாஸ்க்லேருந்து வெளியே தள்ளோடனே வந்து பாட்டு பாடுறான், அவனுக்கு போய் நீ மரியாதை கொடுக்குறே, அந்த மாதிரி கேட்கணும்.
இருந்தார்.
அப்போ தான் எஃப்ஜேக்கெல்லாம் உரைக்குன்னு நான் நினைக்கிறேன்.
எஃப்.
இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்.